ஹாய் கைஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, puffy face and puffy eyes எப்படி கம்மி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பொதுவாக நார்மலாக தூங்கி எழுந்த உடனே இருக்கிற பஃபி ஃபேஸ் அது வந்து சீக்கிரம் ஃபேஸ் வாஷ் பண்ண உடனே நார்மல் ஆகிடும், அது வேறு. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ப்ராப்ளம் இருக்குது, அடிக்கடி கோல்டு பிடிச்சிக்கும், ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறனால என் ஃபேஸ் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் வீக்கமாக இருந்த மாதிரியே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால அதை எப்படி நான் கம்மி பண்ணுவேன் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ வாரம் ஒரு டைம் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன் அண்ட் எக்ஸசைசஸ் அடிக்கடி பண்ணுவேன். ஸோ இது என்ன எப்படி பண்ணுவேன் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து வேது பிடிப்பேன். அதில் வந்து என்ன பண்ணுவேன், வீக்லி ஒன்ஸ் வேது பிடிப்பேன், இல்லைனா வீக்லி ட்வைஸ். ஸோ என்ன பண்ணுவேன்னா, ஒரு சுடு தண்ணி வச்சுட்டு அதில் வந்து வேப்பிலை கொஞ்சோண்டு ஒரு நாலு லீஃப் எடுத்துகிட்டு அதை போட்டுருவேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேது பிடிச்சிருவேன். அதுக்கப்புறம் அதில் நல்லா வந்து ஓரளவுக்கு கம்மியாகிடும், அந்த அதிலே வீக்கம் நல்லா கம்மியாகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப் வைப்பேன். ஸோ ஐஸ் க்யூப் வந்து டெய்லி வைக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. ஆனால் சீக்கிரம் கோல்டு பிடிச்சிரும். அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நான் வைப்பேன். உடனே கோல்டு பிடிக்காது அப்படின்னா வந்து நீங்கள் டெய்லி கூட யூஸ் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஸ்கின்ல போர்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். அடுத்த ஸ்டெப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் ஆயில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ இந்த ரோசிப் ஆயில் யூஸ் பண்ணுறேன். இது ரொம்பவே வந்து எஃபெக்டிவான ஒரு ஃபேஷியல் ஆயில், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதை வந்துட்டு ட்ராப்ஸ் எடுத்துகிட்டு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மசாஜ் பண்ண போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து பார்த்திங்கன்னா குவாஷாவுடைய ஸ்டோன் இதை எடுத்துக்கிறேன். இதை வந்துட்டு வச்சு நம்ம மசாஜ் பண்ணலாம். ஸோ இதோடைய இது வந்து நார்மலாகவே வந்து அதில் குவாஷாவுடைய மசாஜிங் அந்த ஸ்டெப்ஸ்லாம் போட்டு போட்டிங்கன்னா அதுவே வரும். ஸோ அதை வச்சு தான் நானே பண்ணுறேன்.
இது வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குது.
ஸோ எல்லா மூமெண்ட்ஸும் வந்து ஒரு இப்போ நெக் சைடு, இந்த சின் சைடு அப்படின்னா ஒரு டென் டைம்ஸ் சிக்ஸ் டைம்ஸ் பண்ணுவேன். அடுத்த காரணம் என்ன அப்படின்னா டீஹைட்ரேட்டடாக இருக்கிறது. நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்காமல் நம்ம டீஹைட்ரேட்டடாக இருந்தோம்னாலும் இந்த மாதிரி ஸ்வெல்லிங், அந்த மாதிரி ஃபேஸ் பஃபினஸ் இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து ஏஜிங், ஜெனட்டிக் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் ஒழுங்கான தூக்கம் இல்லைன்னா இந்த மாதிரி ஃபேஸ் அதிகமாக வீங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபைனலாக நான் என்ன பண்ணுவேன், டெய்லி பண் பண்ணுற ருட்டீன் வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ், face exercise நிறையா இருக்குது. ஸோ அது உங்களுக்கு எது பெட்டரானு ஃபீல் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.